அடியேன் ராமானுஜதாசன். அனைவருக்கும் வணக்கம். இன்று periyazhvar இன் பிறந்த தினம். ஆகையால் இன்று அவரை பற்றி ஏதோ அடியேனுக்கு தெரிந்தவற்றை உங்கள் அனைவருடனும் பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சியுறுகிறேன். periyazhvar ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆனி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் கருடாழ்வாரின் அம்சமாக தோன்றினார். இவர் வடபெரும் கோவிலுடையானுக்காக ஊர் நந்தவனம், that is தோட்டம், பூச்செடியெல்லாம் வச்சு பூவெல்லாம் பறிப்பா இல்லையா, அதுக்கு பேரு தோட்டம்னு நம்மெல்லாம் சொல்கிறோம். ஆனால் அந்த காலத்தில் அதை நந்தவனம்னு சொன்னாங்க. அந்த நந்தவனத்தில் பூக்கிற பூக்கள் எல்லாத்தையும் மாலையா தொடுத்து எம்பெருமானுக்கு சாற்றி மகிழ்ச்சியா தன்னோட காலத்தை கழிச்சுண்டு வந்தார். அப்போ ஒரு நாள் பாண்டிய மன்னன் ஸ்ரீவல்லபன்னு ஒரு ராஜா. அந்த ராஜாக்கு உலகத்தாரெல்லாம் வணங்கக்கூடிய பரம்பொருள் யார் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்தது. அதனால அவன் தன்னோட புலவரவைய கூட்டி இந்த விஷயத்த சொல்றான். சொல்லி என்னோட சந்தேகத்தை தீக்கிறதுக்கு ஒரு சேலஞ்ச் வைக்கிறான். என்ன சேலஞ்ச் அப்படின்னா, ஒரு பொற்கிழிய அதுல நிறைய ஒரு துணியில நிறைய பொற்காசுகள்லாம் போட்டு ஒரு மூட்டை மாதிரி கட்டி மேல தொங்க விட்டுடுவான். அந்த தொங்கின அந்த பொற்கிழிய ராஜாவோட சந்தேகத்தை யார் தீக்கிறாளோ அந்த பொற்கிழி தானா வந்து அவர்களோட கையில விழும். இதுதான் அந்த சேலஞ்ச். அது மாதிரி பண்ணலாம், யார் என்னோட சந்தேகத்தை தீர்க்க போறீங்க அப்படின்னு கேட்குறான். அப்போ பெருமான் வந்து விஷ்ணு சித்தரோட கனவுல வந்து மன்னரோட சந்தேகத்தை நீதான் தீர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்றார். எனக்கு என்ன தெரியும், பூ மாலை கட்டுறதை தவிர வேற என்ன எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி vishnuchittar கேட்கிறார். இல்லை, நீ இன்னைக்கே கிளம்பு, போய் மதுரையில இருக்கிற ஸ்ரீவல்லபராஜனுக்கு என்னை பத்தி சொல்லிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புறார். உடனே விஷ்ணு சித்தரும் மதுரைக்கு வந்து மன்னரோட சந்தேகத்தை தீர்க்கிறார். அவர் சொல்லி தீர்த்த உடனே மேல அந்த சேலஞ்ச் இருக்கே, அந்த பொற்கிழி, அது அப்படியே வந்து அவரோட கையில விழருது.
உடனே எல்லாருக்கும் சந்தோஷம், மன்னனுக்கு அதை விட சந்தோஷம். உடனே அவன் என்ன பண்ணான், அவரை யானை மேல உட்கார வச்சு இந்த பொற்கிழியும் கொடுத்து யானை மேல உட்கார வச்சு, அந்த யானைக்கு ரெண்டு பக்கமும் மணி இருக்கு. அது இப்படி நடந்து வரைச்சே டிங்கு டிங்குன்னு சத்தம் கேட்கும். நீங்க யானை வரைச்சே பார்த்துக்கலாம், யானை வர்ற சத்தம், அந்த மணி ஆடும், அதான் யானை வர சத்தம். இந்த யானை மேல அவரை உட்கார வச்சு வீதி வலம் வர வச்சு அவருக்கு மரியாதை பண்ணணும்னு நினைக்கிறான். அதனால அவரை யானை மேல உட்கார வைக்கிறான், வீதியில அழைச்சின்னு வரான். அப்ப பார்த்தா நீலமேக சியாமளனா, சங்கு சக்கர கதாதாரியா, வனமாலைய தரிச்சுண்டு ஸ்ரீதேவி பூதேவியோட கருடன் மீது அமர்ந்து சூரியனை விட பெரிய சூரியனா யார் வந்தா? அந்த எம்பெருமான் அழகனே வந்தான். இத பார்த்த விஷ்ணு சித்தருக்கு ரொம்ப அப்படியே புல்லரிச்சு போச்சு. அப்படியே மயிர்கூர்ச்சரிச்சர்னு சொல்லுவா இல்லையா, அது மாதிரி. உடனே ஆனா எல்லாரோட கண்ணும் பெருமாள் மேல பட்டுட போறதேன்னு பயந்துண்டு திருஷ்டி பட்டுட போடுறது அப்படின்னுண்டு நம்ம ஆத்துல கூட நம்மளெல்லாம் குழந்தையெல்லாம் உட்கார வச்சு வியாழக்கிழமையோ சனிக்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ ஏதோ ஒரு நாள்ல ஏதோ கற்பூரம் சுத்தி போடுவா, இல்லைன்னா உப்பு சுத்தி போடுவா, இல்லைன்னா மிளகா சுத்தி போடுவா இல்லையா, அது மாதிரி. ஆனா இவர் அது மாதிரிலாம் சுத்தி போடல. pallandu pallandu பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தீந்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருக்காப்பு அப்படின்னு 12 பாசுரம் பாடுறார் அவர். பாடி பெருமானுக்கு திருஷ்டி கழிக்கிறார். இந்த ஒரு பெருமானுக்கே திருஷ்டிய, பெருமான ஒரு குழந்தையா பாவிச்சு, யார் நம்மெல்லாம் போனோம்னா பெருமான்ட்ட எனக்கு 100 கோடி தங்கம் வேணும், இல்லை எனக்கு நான் அந்த பெரிய உத்தியோகம் வேணும், பெரிய வீடு வேணும், எனக்கு வந்து குழந்தையெல்லாம் இருந்தா எனக்கு வந்து நான் 100க்கு 100 மார்க் வாங்கணும், ஓட்டப்பந்தயத்துல ஜெயிக்கணும், இல்லை ஏதோ ஒன்று நம்ம கேட்டுட்டே இருப்போம். ஆனா இவர் தனக்கு எதுவும் வேணும்லாம் கேட்கல. நம்ம வந்து பெருமாள் நம்ம முன்னாடி கண்ணு முன்னாடி வராத போதே நம்ம இத்தனை விஷயங்கள் கேட்குறோம். கண்ணுக்கு முன்னாடி வந்துட்டா அவ்வளோதான், அடங்காத எண்ணில் அடங்காத அப்படியே வரிசையா நீண்டுண்டே போயிட்டு இருக்கோம். ஆனா periyazhvar அப்படி இல்லை. அவர் என்ன பண்ணார், உடனே பெருமாளுக்கு திருஷ்டி பற்று போறதேன்னு பயந்துட்டு pallandu pallandu பல்லாயிரத்தாண்டுன்னு அவருக்கு அப்படி போற்று பாட்டு பாடுறார். அதனாலதான் அவருக்கு periyazhvar. ஏன்னா பெருமானையே தன்னோட குழந்தையா பாவிச்சு ஒரு அன்போட இருந்ததுனால அவருக்கு periyazhvar அப்படின்னு பேர் வந்தது.
இவர் இந்த pallandu பிரபந்தம் 12 பாசுரம், அதை தவிர periyazhvar திருமொழின்னு ஒரு 416 பாசுரம், 461 பாசுரம். அந்த எல்லா பாசுரமுமா சேர்த்து மொத்தம் 473 பாடல்களை பாடியிருக்கார். ஆனால் இவர் தன்னோட திருமொழி, periyazhvar திருமொழி இருக்கு இல்லையா, அதில் கண்ணனையே பிரதானமாக வச்சு பாட்டெல்லாம் பாடியிருக்கார். அதுக்கு பிள்ளை தமிழ்னு பேர். பிள்ளை தமிழ் அப்படின்னா என்ன அப்படின்னா, குழந்தை பிறந்தது முதல்ல ஒவ்வொரு இதுவாக நடக்கும் இல்லையா, மாறும் இல்லையா. குழந்தை முதல்ல குழந்தை பிறக்கிறது, அதுக்கு ஒன்றுமே தெரியாது, தூங்கிட்டே இருக்கும், திடீர்னு அழும், திடீர்னு அப்படி சிரிக்கும், அது மாதிரி இருக்கு இல்லையா, அது குழந்தை பருவம். அதுலேருந்து அப்போ என்ன பண்ணுவான், ஒரு அம்மா தாலாட்டு பாடுவா, அது அழறச்சே அழாமல் இருக்கிறதுக்காக தாலாட்டு பாடுவா. இது மாதிரி தாலாட்டு பாடுற பருவத்துக்கு தாலாட்டு பருவம். அப்புறம் அம்மா என்ன பண்ணுறா, அது கொஞ்சம் வளர்ந்த உடனே சந்திரனை காமிச்சு சாதம்லாம் ஊட்டுவா. அதுக்கு சந்திரனுக்கு அம்புலின்னு ஒரு பேர், அதனால அம்புலி பருவம். செங்கீரை பருவம் அடுத்தது. அந்த குழந்தை வந்து ஆனை மாதிரி இப்படின்னு தவழ்ந்துன்னு வரும், அதுக்கு பேர் செங்கீரை பருவம்னு பேர். அப்புறம் சப்பானி பருவம். இந்த கைவீசம்மா கைவீசுன்னு அம்மா அப்படி கைத்தட்டி விளையாட்டு காட்டுவா தெரியுமா, குழந்தையும் இப்படி கைத்தட்டும் இல்லையா, அதுக்கு பேர் சப்பானி பருவம்னு பேர். அப்புறம் தளர் நடை பருவம். தத்தி குழந்தை முதல்ல நடக்கிறச்சே தத்தி தத்தி நடக்கும் இல்லையா, அதுக்கு தளர் நடை பருவம்னு பேர். அப்புறம் அச்சோ பருவம். குழந்தை என்ன பண்ணுவோம், பூச்சியெல்லாம் பார்த்துட்டு பயப்படும் இல்லையா, அதை முதல்ல வெளியில வருது ஏதோ பூச்சியை பார்க்கறது பார்த்தோன்னே பயப்படுறது இல்லையா, அதுக்கு பேர் அச்சோ பருவம்னு பேர். புறம்புல்கல் பருவம் அப்படின்னா குழந்தை வந்து என்ன பண்ணும், அம்மாவோட பின்னாடி கழுத்தை கட்டிண்டு இப்படியே ஆடும், அதுக்கு பேரு புறம்புல்கல் பருவம்னு பேரு. அப்புறம் பூச்சி காட்டுதல் அப்படின்னு, பத்தியா பூச்சி வருது பத்தியா, பூச்சி வருது பத்தியா அப்படின்னு காட்டுறது பத்தியா குழந்தை, அதுக்கு பேரு பூச்சி காட்டுதல். ஆனா இங்க பெருமாள் என்ன பண்றாரு, பூச்சி அவர் காட்டினர். பெருமாளுக்கு வந்து குழந்தைகள் காட்டல, குழந்தை வந்து குழந்தைகளுக்கு பெருமாள் எப்படி காட்டுறாரு, சங்கு சக்கரத்தை. அதுக்கு குழந்தையா இருக்கும்போது, அவர் குழந்தையா இருக்கும்போது சங்கு சக்கரத்தை இப்படி காட்டுறாராம். காட்டு தங்கிட்டே இருக்கிற சங்கு சக்கரத்தை மற்ற குழந்தைகள்லாம் பயப்படுறதாம். பயந்த உடனே சூ சூ பூச்சி பூச்சி பூச்சி, அதுங்களுக்கு தெரியல அது சங்கு சக்கரம்னு. உடனே என்ன பண்றதுங்கள, பூச்சி பூச்சி வச்சிருக்கான் கிருஷ்ணா, பூச்சி வச்சிருக்கான் கிருஷ்ணா பூச்சி வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லி காட்டி பயம்படுத்துறாராம் பெருமாள். அதுக்கு பூச்சி காட்டுதல் அப்படின்னு பேரு. இது மாதிரி குழந்தை பருவம், பிள்ளை தமிழ்னு பேர் இதுக்கு. இந்த பிள்ளை தமிழை பாடி கண்ணனை அழகா பாடி ரொம்ப அழகா பாடியிருக்கார். வண்ணமாடங்கள் சூழ் திருக்கோஷ்டியூர் அப்படின்னு அந்த வண்ணமாட ஒவ்வொரு பாட்டுமே அவ்வளோ. மாணிக்கம் கட்டி வைரம் இடை கட்டி கிருஷ்ணனுக்கு அப்படி இடையில மாணிக்கத்தால் ஆன அரணாக்குடி கட்டுறாளாம். ஒவ்வொன்றும் அப்படி அழகான பாட்டா இருக்கும். அத்தனை பாட்டுக்குமே பெரியாழ்வாரோட பாசுரங்கள்லாம் அதை தனியாக கேட்கணும் நம்ம. இப்படி நம்ம பெரியாழ்வாரோட இந்த பாடல்களெல்லாம் கேட்டு அவரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆணி மாதத்தில் சுவாதி நன்னாளில் கருடனின் அம்சமாய் விஷ்ணு சித்தரும் அவதரித்தாரே. பாண்டிய மன்னனின் ஐயம் போக்கிய விஷ்ணு சித்தருக்கு போர்க்கிழி தந்து ஆனை மீதமர்த்தி வீதி வலம் வரச் செய்து மன்னனும் மதிப்பளித்து மகிழ்ச்சியுற்றானே. பாண்டிய மன்னனின் ஐயம் போக்கிய விஷ்ணு சித்தருக்கு போர்க்கிழி தந்து ஆனை மீதமர்த்தி வீதி வலம் வரச் செய்து மன்னனும் மதிப்பளித்து மகிழ்ச்சியுற்றானே. அழகரும் கருடாரூடராய் வந்தார், அதை சித்தரும் கண்டே மெய் சிலிர்த்தாரே. அழகரும் கருடாரூடராய் வந்தார், அதர் சித்தரும் கண்டே மெய் சிலிர்த்தாரே. கண்ணனு கண்ணிச்சில் படுமென்றே அஞ்சி ஆனை மீதிருந்த தாளத்தை எடுத்து கண்ணனு கண்ணெச்சில் படுமென்றே அஞ்சி ஆனை மீதிருந்த தாளத்தை எடுத்து pallandu pallandu பாட்டிசைத்தாரே. pallandu pallandu பாட்டிசைத்தாரே. periyazhvar என்ற பெயர் பெற்றாரே. periyazhvar என்ற பெயர் பெற்றாரே. அழகரும் கருடார் ஊடராய் வந்தார், அதை சித்தரும் கண்டே மெய் சிலிர்த்தாரே. கண்ணனு கண்ணெச்சில் படுமென்றே அஞ்சி ஆனை மீதிருந்த தாளத்தை எடுத்து pallandu pallandu பாட்டிசைத்தாரே. periyazhvar என்ற பெயர் பெற்றாரே. periyazhvar என்ற பெயர் பெற்றாரே. periyazhvar என்ற பெயர் பெற்றாரே.